வெற்றிவேல் murugan உக்கு அரோகரா. குழந்தை பேருக்காக விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு அரிய வாய்ப்புங்க. மாசி மகம் மார்ச் பன்னிரெண்டாம் தேதி வருது. அன்னைக்கு முருகப்பெருமானை நினைச்சு குழந்தை பேருக்காக விரதம் இருந்தீங்கன்னா அடுத்த மாசி மகம்குள்ள கண்டிப்பா குழந்தை பாக்கியம் கிடைக்கும்ன்றது ஐதீகம். என்னெல்லாம் பண்ணலாம் பார்க்கலாமா? முருகப்பெருமான் படம் இருந்தா காலையிலேயே எழுஞ்சு குளிச்சுட்டு அழகா ஐயனோட படத்தை தொடச்சு குங்குமஞ்சா வச்சு மலர்களால அலங்கரிச்சிடுங்க. வேலும் சிலையும் இருந்தா பாலபிஷேகம் பண்ணுங்க. பூக்களால அலங்கரிச்சுட்டு அவங்களுக்கு பிடிச்ச பிரசாதத்தை படைங்க. கந்தசஷ்டி கவசம், கந்தகுரு கவசம், வேல்மாறல், திருப்புகழ் இதுல ஏதாவது ஒண்ணு பாராயணம் பண்ணுங்க. மனம் உருகி ஐயன் கிட்ட எனக்கு குழந்தை பாக்கியம் கொடுங்க ஐயா அப்படின்னு சொல்லி வேண்டுங்க. அன்னைக்கு முழுக்க உபவாசம் இருந்து ஈவினிங் ஆறு மணிக்கு மேல கோவிலுக்கு போயிட்டு வந்து உபவாசத்தை நிறைவேற்றுங்க. மனமுருங்கி எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம வேண்டும் பொழுது அது ஹண்ட்ரட் பர்சன்டேஜாவே ஐயன் நமக்கு திருப்பி கொடுப்பான்னு நம்புங்க. நீங்களும் நம்புங்க. நம்பிக்கையோட எல்லா விஷயத்தையும் செய்யுங்க. நம்மளுக்கு குழந்தை செல்வம் எவ்வளவு முக்கியமோ அதே மாதிரி கடவுள் மேல நம்பிக்கையும் அதை விட அதிகமா வைக்கணுங்க. நன்றி, வணக்கம்.